ஒரு கிலோ எறா எல்லாம் க்ளீன் பண்ணது போக எறாலாம் ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ கூட வராது. எறா தொக்கு செய்ய போகிறேங்க. தே சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஒரு ஐம்பது கிராம் தனியா, மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அஞ்சு ஆறு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ வச்சுக்கோங்க. கப்பு டிஃபனுக்கு, காலையில் டிஃபனுக்கு ஒரு அரை கிலோ எறா போட போகிறேன். அரை கிலோ எடுத்து வச்சு போகிறேன். ஒரு கிலோ எறா. இதெல்லாம் நல்லா பொண்ணு கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது தனியாக வறுத்து எடுத்து கொட்டிக்கணும். பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம், ஏன்னா ரெண்டு வேளை டிஃபனு. நூறு வெங்காயம், மூணு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி மூணு தக்காளி. எல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். இப்போது இது இதை கொஞ்சம் நல்லா நெ ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இதுலேயும் அதை கொட்டி அரைச்சி தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வரணும். தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தொண்ணூறு எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். வாசனைக்கு ரெண்டே ரெண்டு சீரகம் போடுங்க. ஏன்னா போடக்குள்ள இந்த ஓரமாக போடுங்க. எண்ணெய் தண்ணி இல்லாத அரைச்சிருக்கேன். அப்படியே இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ரெண்டு ஸ்பூனு, ஏன்னா எறாவில் உப்பு போட்டு வச்சுருக்கேன் மசாலில். கொதிச்சு அப்படியே இந்த நுரையெல்லாம் வெள்ளை கலர் மாதிரி அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சாப்பிட்லாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். எறா தொக்கு இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் எதுவுமே ஊற்றல, புளி ஊற்றலை.